வணக்கம். இன்றைய செய்திகள். குடியரசு தினத்தன்றும் மதுபானத்தை தமிழக அரசு விற்பனை செய்ததாக தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்த அவரது அறிக்கையில், குடியரசு தின விழாவை முன்னிட்டு டாஸ்மாக் கடைகள் அடைக்கப்படும் என்று அறிவிப்பு வெளியிட்டு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதியே இருநூற்று இருபது கோடியே எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான மதுவை விற்றதோடு நில்லாமல் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியும் சட்டவிரோதமாக பல இடங்களில் டாஸ்மாக் கடைகளில் மது விற்பனை செய்துள்ளது திமுக அரசு. கள்ளச்சாராயம் குடித்து பலர் பலியாவது ஒருபுறம் இருக்கையில் டாஸ்மாக் மதுவை குடித்து உயிரிழந்த சம்பவங்களும் இருப்பதை யாராலும் மறுக்க முடியாது. இந்நிலையில் கள்ளச்சந்தையில் மறைமுகமாக விற்கும் இத்தகைய மதுபானங்களை குடித்து ஏதாவது உயிர் பலி ஏற்பட்டால் யார் பொறுப்பேற்பது? பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அதிகம் விற்று அறிவாலயத்தின் கஜானாவை நிரப்பியது போதாதென்று தற்போது தேர்தல் கைச்செலவுக்கு கல்லா கட்ட விடுமுறை நாட்களிலும் முறைகேடாக மது விற்பது முறையா என்றும் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். திமுகவின் சட்டசபை தேர்தல் பிரச்சாரம் பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் தொடங்க உள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், stalin தலைமையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி இருபதாம் தேதி நடைபெற்ற மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் தமிழ்நாடு தலைகுனியாது என்ற பிரச்சாரம் பிப்ரவரி மாதம் தொடங்கப்பட உள்ளது. பிரச்சாரத்தின் கீழ் stalin ஆல் தேர்ந்தெடுக்கப்பட்ட இருபது நட்சத்திர பேச்சாளர்கள் தமிழகத்தில் உள்ள இருநூற்று முப்பத்தி நான்கு சட்டசபை தொகுதிகளிலும் பிப்ரவரி மாதம் முழுவதும் தீவிரமான பிரச்சார பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார்கள். இந்த பிரச்சாரத்தின் போது ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு பொதுக்கூட்டம் நடத்திட வேண்டும். மேலும் ஒவ்வொரு தொகுதியில் உள்ள முக்கிய பிரமுகர்கள், இளைஞர்கள், மாணவர்கள், தன்னார்வ அமைப்புகள், தொழிற்சங்கங்கள், தொழில் முனைவோர், கல்வியாளர்கள் உள்ளிட்டோரை ஒரே இடத்தில் அழைத்து மண்டல பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், நட்சத்திர பேச்சாளர்கள் அரசின் சாதனைகளை எடுத்துக் கூறியும் கலந்து கொள்வோரின் எதிர்பார்ப்புகள், கோரிக்கைகள் குறித்தும் கலந்துரையாடல் மேற்கொள்ள வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தேமுதிக இண்டி கூட்டணிக்கு வர வேண்டும் என்று கரூர் மக்களவை தொகுதி காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி தெரிவித்துள்ளார். தமிழக ஆளுநர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பேரவையை அவமதிப்பதையே முழு நேர வேலையாக கொண்டுள்ளார். அவர் தமிழகத்தை பற்றி அவதூறு பரப்பி கண்ணியத்தை களங்கப்படுத்தி வருகிறார். பாஜகவுடனான கூட்டணியை அதிமுக தொண்டர்களே விரும்பவில்லை. அதிமுக எந்த கூட்டணியில் இருந்தாலும் தமிழகத்திற்கு ஒரு ஆபத்து வருகிறது, தமிழ்நாட்டின் அமைதிக்கும் நல்லிணக்கத்திற்கு ஒரு பெரிய பிரச்சனை வருகிறது என்றால் எதிர்த்து பேச வேண்டும். ஆனால் அதிமுக அதுபோல் பேசுவது இல்லை. தேமுதிக இண்டி கூட்டணிக்கு வர வேண்டுமென நாங்கள் விரும்புகிறோம். விஜயகாந்த் தமிழகத்தின் மீது பற்றுள்ளவர், தமிழ்நாட்டின் நலன்களை முன்னிறுத்தியவர். அந்த பாரம்பரியத்தின்படி தேமுதிக இண்டி கூட்டணிக்கு வந்தால் நன்றாக இருக்கும் என எண்ணுகிறேன் என்றும் ஜோதிமணி குறிப்பிட்டுள்ளார்.
கருத்து சுதந்திரம் என்ற பெயரில் சமூக வலைதளங்களில் பதிவு செய்யப்படும் கருத்துக்கள் வேதனை அளிப்பதாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் தமிழக ஆளுநர் சட்டப்பேரவையில் ஆளுநர் உரையை வாசிக்காமல் வெளியேறியது, மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதியளிப்பு திட்ட பெயர் மாற்ற விவகாரத்தை தீவிரமாக எழுப்புவோம் என்று தமிழகத்தைச் சேர்ந்த திமுக காங்கிரஸ் எம்பிக்கள் தெரிவித்துள்ளனர். வரும் தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கூடுதல் தொகுதிகளை கேட்டு பெறுவோம் என்று அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டப்பேரவை தொகுதி உறுப்பினருமான எஸ் எஸ் பாலாஜி தெரிவித்துள்ளார். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த அவர், கடந்த தமிழக சட்டப்பேரவை தேர்தலின் போது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஆறு தொகுதிகள் அளிக்கப்பட்டுள்ளன. தற்போது நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூடுதல் தொகுதிகளை கேட்டு பெறுவோம் என்றும், தருமபுரி மாவட்டத்தில் அரூர் சட்டப்பேரவை தொகுதியை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கேட்டு பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம் என்றும் எஸ் எஸ் பாலாஜி கூறியுள்ளார். ஆன்லைன் மூலமாக கிரிப்டோ கரன்சி வழங்குவதாக கூறி நான்கு புள்ளி நான்கு ஒன்பது லட்சம் ரூபாய் மோசடியில் ஈடுபட்ட கோவையைச் சேர்ந்தவரை கணினி குற்றத்தடுப்பு போலீசார் கைது செய்துள்ளனர். நடிகர் கமல்ஹாசன் நகைச்சுவை நாயகன், உண்மையான உலக நாயகன் பிரதமர் மோடிதான் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேசியுள்ளார். அத்துடன் திமுக கூட்டணி பலமான கூட்டணி கிடையாது, அங்கு பில்டிங் ஸ்ட்ராங், அஸ்திவாரம் வீக் என்றும் செல்லூர் ராஜு பேசியுள்ளார். கூட்டணியில் ஒரு கட்சியை சேர்க்கும் விவகாரத்தில் திமுகவுக்கு நெருக்கடி தரக்கூடிய இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இல்லை என்று அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். அத்துடன் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவோம் என்று பாஜக கங்கணம் கட்டிக்கொண்டு செயல்பட்டு வருகிறது. மதவாத அரசியலுக்கு, வெறுப்பு அரசியலுக்கு, இந்தி சமஸ்கிருத திணிப்பு அரசியலுக்கு ஒருபோதும் தமிழக மக்கள் இடம் கொடுக்க மாட்டார்கள் என்றும் திருமாவளவன் கூறியுள்ளார். பாகிஸ்தான் அரசின் பயங்கரவாத ஆதரவு கொள்கையை சகித்துக் கொள்ள முடியாது என்று ஐநா பாதுகாப்பு கவுன்சில் பொது விவாதத்தில் இந்தியா பதிலடி கொடுத்துள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்த பாகிஸ்தானின் கருத்துக்கள் முற்றிலும் தவறானவை. இந்திய மக்களுக்கு தீங்கிழைப்பதே பாகிஸ்தானின் ஒரே செயல் திட்டம் என்றும் இந்தியா சாடியுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.